வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டானா வந்து அப்படியே பக்கத்தில் ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் இருக்குது. இந்த ஸ்கூல் காம்பவுண்டை ஒட்டி தென்பக்கமாக ஒரு 6 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1500 சதுரடியில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு. மேற்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்து கட்டியிருக்கிறாங்க. புது வீடு, 20 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு, ஸ்கூலை ஒட்டியே இருக்குது. இன்றைக்கி குத்துக்கல் வலசையில் 6 சென்டில் வீடுகள் கிடையாது. பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 17க்கு 17 அப்படிங்கிற மாதிரி பைக்குக்கு தனியாகவும் காருக்கு தனியாகவும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய காரே, ஒரு இனோவா இல்லை கிறிஸ்டா ஃபார்ச்சுனர் இந்த மாதிரி பெரிய கார் விடலாம். நல்ல பெரிய லெவலில் கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீடும் நல்ல பெரிய லெவலில் கட்டியிருக்காங்க. 6 சென்ட் அப்படிங்கிறது இந்த ஏரியாவில் கிடையாது. நல்ல பெரிய வீடாகவே போட்டிருக்காங்க. சுற்றி காம்பவுண்டு சுற்றி வந்துடலாம். இது வந்து நீங்கள் பைக் பார்க்கிங் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா சுற்றி கார்டன் போடணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். மேலே போகிற ஸ்டேர் கேஸுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க. நீங்கள் சின்னதாக ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை செப்பல் ஸ்டாண்ட் அந்த ஏரியா மாதிரி நீங்கள் எப்படி பிளான் பண்ணணுமோ பிளான் பண்ணிக்கலாம். வீடு கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன சேஞ்சஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் வால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளம் வராது ஃபியூச்சரில். முன்னாடியே பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸ் வச்சு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடியே ஒரு சேஃப்டி டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் டோர் நிலம் எல்லாமே கம்ப்ளீட்டாக தேக்குட்லேயே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹாலுக்கு முன்னாடியே ஒரு சின்னதாக ஒரு ஆர்ச் வச்சு ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 16க்கு 16 அப்படிங்கிற மாதிரி பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா மார்போனைட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. 2 ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெளிச்சம் நல்லாயிருக்கும், காற்றோட்டத்துக்கும் ஈஸியாக இருக்கும். பெயிண்டிங் ஒர்க்கு சூப்பராக இருக்குது. நல்லா லைட் கலரில் ஒவ்வொரு ரூமுக்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 ஃபஸ்ட் பெட்ரூம் என்ட்ரன்ஸில் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் ஸ்டோரேஜுக்கு மேலே ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது இன்வெர்ட்டருக்கு பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயே இந்த பெட்ரூம்லேயே அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 2 வெஸ்டர்னும் ஒரு இந்தியனும் இருக்குது. பேக் சைடில் மொத்தம் 3 பாத்ரூம் இருக்குது வீட்டுக்கு.
வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் 10க்கு 17 அப்படிங்கிற மாதிரி நல்ல பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு 3 கட்டில் போடலாம். ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சின்னதாக ஒரு கபோர்டு கொண்டு பண்ணிங்கன்னா வீடு சூப்பராக இருக்கும். இல்லை நம்ம சொன்னால் உங்கள் டேஸ்ட்டு கபோர்டு அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் வெஸ்டர்ன் டைப்லேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் நல்லா கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலை ஒட்டியே வந்துடும். அதனால் உங்களுக்கு சேஃபான ஏரியா தான். வீட்டோட கிச்சன் 10க்கு 16 அப்படிங்கிற மாதிரி கிச்சன்லேயே டைனிங் ஏரியா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைட்லேயே ஒரு வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதில் பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு பக்கமும் ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜ் வைக்கிற மாதிரி பாயிண்ட் தனியாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. அதனால் காற்றோட்டத்துக்கும் வெளிச்சத்துக்கும் ஃபியூச்சரில் ப்ராப்ளமே வராது. வீடு வேலை ஒரு 90% முடிஞ்சிருச்சு. சின்ன சின்ன வேலைகள் தான் பெண்டிங் இருக்குது. கபோர்டு கேட்டால் நம்ம பண்ணி கொடுப்பாங்க. வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல இடம் விட்டுருக்காங்க. நீங்கள் பெரிய கார்டனே அமைச்சிக்கலாம். கார்டனுக்கு சின்னதாக ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. தேவைன்னா கூட நீங்கள் பெரிய அளவில் கார்டன் போடனாலும் போட்டுக்கலாம். கார்டனோட நிறைய பேர் வீடு கேட்குறீங்க, கொடுக்க முடியல. இந்த வீடு அதுக்கு செட் ஆகும். ஈசான மூலையில் கரெக்டாக போர் போட்டிருக்காங்க. ஈசான மூலையும் கொஞ்சம் இழுத்துருக்கு. இது ஸ்கூலு. பேக் சைட்லேயே ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அவுட் சைட்லேருந்து வெளியிலேருந்து வந்து பாத்ரூம் போயிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி, இல்லை வெளியிலேருந்து யாரும் வந்தால் கூட யூஸ் பண்ணுற மாதிரி அவுட் சைடில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இது வேன்ஸ்டான் நகர். சுற்றி காம்பவுண்ட் இருக்குது. நீங்கள் கார்டனை முன்னாடி வரைக்கும் சைடில் ஒன் சைடாக ஃபுல்லாகவே கார்டனை யூஸ் பண்ணனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய அளவில் 6 சென்ட் 5 சென்டில் வீடு இருந்தால் சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு சூட் ஆகுற மாதிரி ஒரு நல்ல வீடு இது. சேஃபான ஏரியா தான். இதுலேயும் பக்கத்தில் வேறு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிக்கிட்டு இருக்குது. இது ஃப்ளாட்டு தான், அப்ரூவல் ஃப்ளாட்டு தான். அதனால் லோனுக்கு ப்ராப்ளம் கிடையாது. உடனே லோன் வாங்கிக்கலாம். இது ஸ்கூல் காம்பவுண்டு. இடையில ஒரு ரோடு கிழக்கணிக்கு போகுது. இந்த லைன் ஃபுல்லாகவே நிறைய வீடுகள் வந்துருச்சு, வீடுகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் சேஃபான ஏரியா தான். உடனே வாங்கி உடனே குடியேறிக்கலாம். லோனும் தேவைப்பட்டால் கூட நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல நீங்கள் சின்னதாக ஒரு கார்டன் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் எப்படி செட் பண்ணணுமோ செட் பண்ணிக்கலாம். வீட்டோட மேல்மாடி. இது ஸ்கூலு. இதுக்கு பக்கத்தில் வீடு, ஒரு ரோடும் இருக்குது. ஜிகே ஹைபர் மார்க்கெட்டு பக்கத்துலேயே இருக்குது.
டவர் லைன் பக்கத்தில் கிராஸ் ஆகுது, வீட்டில் டச் ஆகலை. நேரில் வரும்போது செக் பண்ணிக்கோங்க. வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 70 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இன்றைக்கி இங்கிட்டு சென்ட் ரேட்டே கிட்டத்தட்ட 9 ரூபா 10 ரூபா போயிடுச்சு. நீங்கள் அது கணக்கு போட்டு ஈக்குவல் பண்ணிங்கன்னா வீடு ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் தராங்க. அதுவும் நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட உட்காந்து ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.